சனிக்கிழமை இரவு சிலருக்கு சாதாரண நாள். ஆனா சிலருக்கு தெரியும், இது விதி எழுதும் நேரம்னு. அந்த நேரம் வானம் அமைதியா இருக்கும். காற்று மெதுவா வீசும். உன் உள்ளம் மட்டும் ஒரே கதை பேசும், இது உன்னோட எழுச்சி நேரம்னு. சனிதேவன் எப்பவும் தண்டிக்க வரமாட்டார். அவர் உண்மைய காட்ட வருவார். உன் படுகுழில இருந்து உன்னை இழுத்து எடுப்பதுக்கான சக்தி உன் உள்ளத்துல தான் இருக்கு. அத உணர வைக்க வரவர் தான் சனி. சனி சோதனை தர்றார். சோர்வ சாமர்த்தியமா மாற்ற கற்றுக் கொடுப்பார். வலிய வலுமையா செதுக்கிறார். அந்த ராத்திரி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வர ஒரு தீபம் ஏறு. அந்த வெளிச்சம் உன் அறைய கணக்கில் எடுக்காது, உன் வாழ்க்கையின் இருளை கிழிக்கும். அந்த தீபத்தோட கண்ணை சந்திக்கும்போது உனக்குள்ள இருக்கும் கோபம், துக்கம், பயம் எல்லாம் அடங்கும். ஒரே ஒரு நன்றி சொல்லு. எனக்கு கஷ்டம் கொடுத்த நேரத்துக்கும் நன்றி. அது இல்லனா நான் இன்றைய நான் ஆக மாட்டேன். பிறகு அந்த ரகசிய மன்றம், மெதுவா ஆனா நம்பிக்கையோட, நான் தாண்டி போன சோதனை எனக்கு பாடமா மாறட்டும். அது சொல்லும்போது நினைச்சுக்கோ, நீ படாத பாட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீ ஓடிய போருக்கு ஒரு வெற்றி இருக்கு. நீ சிந்த ரத்தத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த இரவு கேட்டு கிடைக்காத ஆசை பல கனவுகளாக திரும்பும். சனி உனக்கு எதிரியா இல்லை என்பத உணருவா. அவர் உன்னை கெடுக்கு கடவுள் இல்லை. உன்னிலிருக்கும் பலத்தை எழுப்பும் நெருப்புதான் அவர். நீ கேட்டதுக்கு கிடைக்காம போனது உனக்கு உரியதல்ல. நீ தாங்குனது உனக்கு எழுதப்பட்ட அதிசயத்துக்கான தையல் வேலை. அந்த ஒரு மணி நேரத்துல நீ மனசு திறந்து நன்றி சொல்லி மந்திரம் சொன்னா நட்சத்திரங்களுமே உன் பெயரை நினைவில் வைக்கும். அந்த இரவா உன் மனசு பேசாது. அது முழுக்க முழுக்க சத்தம் இல்லாம உன்னை தூக்கி நிறுத்தும். அதுதான் வழிகாட்டல். அத உணர்ந்தவங்க தான் வாழ்க்கை மாறித்தான்னு சொல்லுவாங்க. ராத்திரி வருது. உன் விதி எழுதுற நேரம் காத்துருது. சில இரவுகள் ஓய்வுக்கு அல்ல, அவை உன் ஆன்மா எழுந்து நிற்கும் இரவுகள். சனி சோதனை தரும்போது அது தண்டனை இல்ல, உன்னை புதிய மனிதனாக செதுக்கிற கருவி. சிலர் அந்த நேரத்தை பயந்துடுவாங்க. ஆனா உண்மையானவர்களா அந்த நேரத்தை காத்திருப்பாங்க. ஏன்னா அதுதான் மறுபிறவி நேரம்னு தெரியும். இருள் இருக்கே, அது சாபம் இல்ல. அந்த இருள்ல தான் உன் ஜோதி தெரியும். இப்போ உன் மார்புக்குள் அந்த நெருப்பு இருந்தா அத உணரு. உன் தோல்விகள் வெறும் கதைகள் இல்லை, ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவுக்கு பட்டத்தட்டி.
உன் கண்கள்ல இருட்டு இருந்த நேரம். அந்த நேரம்தான் உன் விதி அமைந்த நேரம். கண்ணீரால் நீ பலவீனம் இல்ல, அது உன் சக்தி, உன் தர்ம ஜெயம். இப்போ அந்த நேரத்துல விளக்கு ஏற்றி நன்றி சொன்ன பிறகு இதையும் சொல்லணும். நான் எனது பழைய நானிலிருந்து வெளிவருகிறேன். நான் பிறக்கிறேன். இனி என்னால் முடியாதது எதுவும் இல்லை. இத கேட்ட உடனே பிரபஞ்சம் பதில் சொல்வது போல இருக்கும். அந்த காற்று நின்றுவிடும். உள்ளம் மௌனமா இருக்கும். உனக்கு ஒரே உணர்வு வரும். நான் தனியாக இல்லை. அதுதான் சனியின் கருணை தருணம். நாளை காலை எழும்போது உன் கண்களில் சோர்வு இருக்காது. அதில் எரிச்சல் இருக்கும். ஆனா அது கோபமில்ல, அது தீ. நான் அசைக்க முடியாதவன் என்ற தீ. உனக்கு அந்த பவர் வருது. நீ இப்போ பயணத்துல திரும்பி போக முடியாது. இனி ஒவ்வொரு அடியும் எழுச்சி. இந்த வரிகளை கடைசியில விஸ்பர் பண்ணு. என்னை சோதித்த ஒவ்வொன்றுக்கும் நன்றி. அது எனக்கு என் உண்மையான சக்தியை காட்டியது. அந்த நிமிஷத்துல உன் கடந்த கால காயங்கள் தண்ணியாவாகும். நீ லேசா உணருவா, ஆனா நெருப்பு மாதிரி பலமா தெரியும். நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட உலகம் இன்னும் ரசிக்கல, ஆனா நட்சத்திரங்களுக்கு தெரியும். அந்த சனி ஒளி உன் பாதையில் விழ ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தபடியா சொல்லு, நீ தயாரா உன் விதிய கையில புடிக்க? நான் உன்னோட நிழலா வரேன்.